Hello friends, welcome to Amma win secret tricks. இது அம்மாவின் கைமணம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறதுனா, என்னோடய அம்மா கைமணத்தில் வந்து வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக வந்து பசும் வெண்ணெய் பசும் நெய் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இதுக்காக நிறைய பால் தேவை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது பெரிய ப்ராசஸும் கிடையாது. ஒரு சில ட்ரிக்ஸை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக வந்து நம்மளோட வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பசும் வெண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் வீட்டிலையே. எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பால் வாங்கி காய்ச்சினதுக்கப்புறம் மேலே மஞ்சளாக வர்ற ஆடையை வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஆடைகளை எடுத்து இந்த அளவுக்கு வந்து சேர்த்து வச்சுருக்கோம். இதான் நம்மளோட மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, சின்ன ஜார் எடுக்காதீங்க, பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் வாசி அளவுக்கு வந்து இதை சேர்த்துக்கலாம். இது பார்க்க வந்து பார்த்திங்கன்னா தயிர் மாதிரி இருக்கும், ஆனால் தயிர் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆடை தான், பால் ஆடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் ஐஸ் வாட்டர் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் நார்மல் வாட்டரே சேர்க்குறதுனா கூட சேர்த்துட்டு உங்களோட மிக்சியில் வச்சு ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு பல்ஸ் தான் கொடுக்கணும். பல்ஸ் கொடுத்து கொடுத்து நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு 2 to 3 செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா வந்து வெண்ணெய் கிடச்சிரும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பராக வந்து வெண்ணெய் கிடச்சிருச்சு. இதை ஒரு தனி பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து தனியாக வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கிறதெல்லாம் நமக்கு ஃபுல்லாக மோராக கிடச்சிரும். அதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பசும் பால்லேருந்து கிடைக்கிற ஒன்று கூட நமக்கு வேஸ்ட்டாக போகிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரியும். அதில் தான் நம்ம பன்னீர் செய்கிறோம், வெண்ணெய் எடுக்கிறோம், நெய் எடுக்கிறோம். இது அதுலேயே மோர் இருக்குது, தயிர் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறதுனால ஒன்று கூட நமக்கு வேஸ்ட்டாக போகிறதில்ல. இந்த பால் ஆடையிலேருந்து எடுத்த வெண்ணெய் இது இதுலேயே லிக்விட் ஃபார்மில் வர்றதை வந்து நம்ம மோராக வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு வெண்ணெய் வந்து கிடச்சிருச்சு. ஐஸ் வாட்டராக இருந்துச்சுன்னா அந்த 2-3 செகண்ட்ஸை விட இன்னும் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து வெண்ணெய் கிடைக்கும். இந்த பவுல்லேருந்து கிடைச்ச வெண்ணெய்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சி. பேலன்ஸ் இருக்க பாலாடைகளையும் வந்து இதே போல் வந்து நாங்கள் வெண்ணெயாக எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து நீங்கள் வெண்ணெயை அப்படியே யூஸ் பண்ணுறதுனா கூட நீங்கள் அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. இந்த தண்ணி எல்லாமே நம்ம வந்து மோராக வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வாய்ப்புண் வயிற்றுப்புண் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து வெறும் வயிற்றுல இந்த வெண்ணெயை வந்து சாப்பிட கொடுங்க. கண்டிப்பாக சீக்கிரமே அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். இதை நெய்யாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதுனா நான் அடுத்த ப்ராசஸில் நான் அதை சொல்கிறேன். இல்லை வெண்ணெயாக வச்சுக்கணுன்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோங்க. எங்களுக்கு வந்து ஒரு 100 கிராமுக்கு மேலேயே வந்து எங்களுக்கு வெண்ணெய் வந்து கிடச்சிருக்கு. இந்த வெண்ணெயை நாங்கள் நெய்யாக மாற்றி ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா வெண்ணெயுமே சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்க யாராச்சும் வெண்ணெய் சாப்பிடுவாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் பேலன்ஸ் சேர்த்துக்கலாம்.
பசும் பால்லேருந்து எடுக்கிற வெண்ணெயும் சரி நெய்யும் சரி நம்ம அதை எடுக்கும் போதுமே நமக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். வெண்ணெய் எடுத்தப்பையும் நல்ல ஒரு வாசனை கிடச்சிச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா நெய் ரெடி பண்ணுறப்பையும் நல்லா எடுத்து பேனில் போட்ட உடனே நல்ல ஒரு வாசனை வந்து நமக்கு கிடச்சிச்சு. நெய் பிடிக்காத குழந்தைங்களே இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்னா அவ்வளோ இஷ்டம். எல்லாத்துலேயுமே நெய் சேர்த்து கொடுத்தா அவங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து என்னோடய அம்மா வந்து நெய் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து அந்த நெய் வெண்ணெய் வந்து போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளையாக நுரைச்ச அந்த மாதிரி வரும். அடுத்த ஸ்டெப்பே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நெய்யாக மாற ஆரம்பிச்சிரும். அது என்ன மாயமும் மந்திரமோ தெரில. பசும்பால்லேருந்து வர்ற நெய்யும் சரி வெண்ணெயும் சரி வந்து அவ்வளோ வாசனையாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எதனாலனே தெரியல. என்னோடய குழந்தைக்கு கடையில் வாங்கி கொடுக்குற அந்த நெய்யை விட வந்து இதில் வீட்டிலேருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது வந்து ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. தோசைக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கு கூட வந்து நெய் போட்டு கொடுக்குறது வந்து என்னோடய குழந்த ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு நெய் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சி. 50% கிட்ட ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா நெய் திரண்டு வர்றது வந்து தெரியும். நல்லா கொஞ்சம் நேரம் வெடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் நம்ம அப்படியே வந்து அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லா மணக்க மணக்க வந்து நெய் ரெடி ஆகிடும். நான் கேமராவை கொஞ்சம் தூக்கிட்டேன், ஏன்னா வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஒரு சில திங்ஸ் வந்து இதில் வந்து போடுவாங்க. நெய் நல்லா முறிஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன போடுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு வந்து போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும், ஏன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, அது கரெக்டாக இறங்கி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் கிட்ட வரும்போது அம்மா வந்து இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வந்து போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். அது வெடித்து முடித்ததுக்கப்புறம் அடுத்து கொஞ்சமாக மோர் விட்டுருவாங்க. அந்த மோரும் வந்து வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொழுந்தாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை வந்து அதில் அப்படியே போட்டுருவாங்க. போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான், நமக்கு ஃப்ரெஷ்ஷான வாசனையான பசும் நெய் வந்து கிடச்சிருச்சு. இதே மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே வீட்டில் பாலாடை எடுத்து வச்சு அதை வந்து வெண்ணெயாக மாற்றி அதை நெய்யாக நீங்கள் உருக்கும்போது, முக்கியமாக பசும்பாலில் ரெடி பண்ணுறப்ப உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சுத்தமான ஒரு பொருளை கொடுக்குறீங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கும், குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிட்றதுக்கு கூட வந்து சுத்தமான ஒரு பொருளை சாப்பிட்றீங்கன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போது நெய் வந்து ரெடி ஆகிடுச்சி. ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 50 to 75 grams அளவுக்கு வந்து நமக்கு சுத்தமான ஃப்ரெஷ்ஷான பசும் நெய் வந்து கிடச்சிருச்சு. இந்த கீரையை வந்து நம்மளோட சாப்பாட்டில் வந்து நெய்யோடு சேர்த்து போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாக்கெட் பாலில் நீங்கள் நெய் எடுத்துருக்கீங்க, வெண்ணெய் எடுத்திருக்கீங்கன்னா அது எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை. அடுத்து ஒரு புதிய வீடியோவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அதுக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.